வரலாறுகளை கேட்பதில் பிள்ளைகளுக்கு அதிக ஆர்வங்களும் தேட்டங்களும் இருந்ததை நாம் பார்க்க முடிந்தது. காரணம், உள்ளங்கள் எல்லாம் பரிசுத்தமாக இருந்தது. ஈமானிய இறையச்ச ஒளிகள் நமது மக்களின் உள்ளங்களில் அது வியாபித்திருந்தது. எவ்வளவு நேரமும் பெருமானாருடைய சரிதைகளை கேட்டுக்கொண்டே இருக்கலாம் என்கிற ஆர்வங்கள் அவர்களுடைய உள்ளங்களிலே இருந்தது. காலங்கள் கடந்து கொண்டிருக்கிறது. ஈமானிய பலகீனங்கள், பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது நாம் கொண்டு பெற்றிருக்க வேண்டிய, அவர்களை பற்றி புரிந்திருக்க வேண்டிய விஷயங்களிலே நிறைய பின்தங்கிய ஒரு சூழல். இதையெல்லாம் ஒரு கருத்தில் கொண்டுதான் மக்களின் உள்ளங்களிலே இடம்பெற செய்கிற அளவுக்கு இன்றைக்கு சமூக மக்களில் ஏற்பட்டிருக்கக்கூடிய அந்த தேக்க நிலையை கருத்தில் கொண்டு தலைப்புகள் வரிசைப்படுத்தப்பட்டு இங்கு தரப்பட்டிருக்கிறது. அருமையான பெருமக்களே, கண்மணி நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த உலகத்திற்கு வருகை தந்ததனுடைய பல்வேறு காரணங்களில் மிக முக்கியமான ஒரு காரணம், ரிசாலத்தை, தங்களுடைய நுபுவத்தை இந்த உலகத்திற்கு சொல்வதற்கு முன்பாக அதை ஏற்றுக்கொள்கிற ஒரு மனப்பக்குவத்தை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தயார்படுத்தினார்கள். அதைத்தான் அல்லாஹ் குர்ஆனிலே சொல்லுகிறான், லக்கத் மன்னல்லாஹு அலல் முஃமினீன், இறை நம்பிக்கையாளர்களுக்கு அல்லாஹ் ஒரு பேருபகாரம் செய்திருந்தார். இது பஅஸ ஃபீஹிம் ரசூலன் மின்ஹும், அவர்களிலிருந்தே ஒரு இறை தூதரை அல்லாஹ் அனுப்பி யத்லு அலைஹிம் ஆயாத்திஹி, இறை வசனங்களை மக்களுக்கு அவர்கள் ஓதி காண்பித்தார்கள். வயுஸக்கீஹிம், அவர்களுடைய உள்ளங்களை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பரிசுத்தம் செய்வார்கள். வேதத்துடைய சட்டங்களை, இறைவனுடைய கட்டளைகளை மக்களுக்கு எடுத்து போதிப்பதற்கு முன்பாக அவர்களுடைய உள்ளங்களை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தயார் செய்வார்கள். காரணம் யோசித்து பார்க்கிறோம், அப்போது உள்ள காலகட்டங்களிலே வாழ்ந்த மனித சமுதாயங்களுடைய வாழ்க்கை முறைகள் அது சொல்ல முடியாத அளவிற்கு மனித நாகரிகங்கள் எல்லாம் மீறி ஒரு மனிதத்தனமான ஒரு வாழ்க்கையை வாழ்ந்து கொண்டிருந்தார்.
உள்ளத்தால் அவர்களுடைய உடலால் பல்வேறு மோசமான கலாச்சாரங்களை கொண்டிருந்தார்கள். வரலாறுகளில் பார்க்கிறோம். அவர்களை நிறைய சரி செய்ய வேண்டியிருந்தது, அவர்களுடைய உள்ளங்களை மாற்ற வேண்டியிருந்தது. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அதற்கான வேலைகளை தான் முதலில் அவர்கள் செய்தார்கள். அவர்களுடைய உள்ளங்களை எப்படி நாம் வென்றெடுக்க வேண்டும், இந்த இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்வதற்கு இந்த தூதுத்துவத்தை அவர்கள் உள்ளத்திலே கொண்டு போய் சேர்ப்பதற்கு உள்ளங்களை எப்படி தயாரித்துக் கொள்ள வேண்டும் என்பதை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் யோசித்தார்கள். மிக மோசமான கலாச்சாரங்களிலே வாழ்ந்து வந்தவர்கள். அவர்களுடைய திருமண கலாச்சாரங்களும் கூட சொல்ல முடியாத அளவுக்கு, ஆச்சரியப்படக்கூடிய அளவுக்கு, மனிதர்களுடைய குடும்ப பாரம்பரியங்களையே சிதைக்கக்கூடிய அளவுக்கு அவர்களுடைய திருமண கலாச்சாரங்கள் அமைந்திருந்தது. அந்த அறியாமை காலத்தினுடைய திருமண வகைகளை நமக்கு வகைப்படுத்தி காட்டுவார்கள். நிகாஹுல் பதல், நிகாஹுல் முத்தா, நிகாஹுல் முஹான் என்றெல்லாம் பல்வேறு வகைப்படுத்தி நமக்கு சொல்வார்கள். மோசமான திருமண கலாச்சாரம். எல்லா திருமண வழிகளும் குடும்ப பாரம்பரியத்தை சிதைக்கக்கூடிய வகையில் இருந்தது. இப்படி அவர்களுடைய பண்பாடுகள் கலாச்சாரங்களிலே நிறைய சீரழிவுகளை கண்ட நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உள்ளத்தால் இவர்கள் தயாராக வேண்டும் என்பதற்காக வேண்டி பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த முயற்சியை கையில் எடுத்தார். ஹதீஸ்களிலே பார்க்கிறோம். துஆக்களை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கற்றுத் தந்தார். இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்ட மக்கள், ஈமான் கொண்ட மக்களுக்கு பல்வேறு செய்திகளை சொல்வதற்கு முன்பாக உங்களுடைய உள்ளங்களை நீங்கள் தயார் செய்து கொள்ள வேண்டும் அடிப்படையில் சில துஆக்களை கற்றுத் தந்தார்கள். இவர்கள் ஹுசைனுடைய ஹதீஸ்களை நாம் பார்க்கிறோம். இஸ்லாத்தை ஏற்பதற்கு முன்பாக அந்த ரெண்டு பேர்களும் இம்ரான் அவர்களும் சரி ஹுசைன் அவர்களும் சரி இஸ்லாத்தை ஏற்கவில்லை. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய அந்த தொடர்புகள் அவர்களுக்கு இருந்தது. நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹுசைன் இடத்திலே கேட்பார்கள். அவர்களுடைய மகனார் அறிவிக்கிறார்கள், என் தந்தையிடத்திலே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்பார்கள், யா ஹுசைன் கம் தஅபுது இலாஹன் அல்-யௌம, இன்றைய தினம் எத்தனை கடவுள்களை நீங்கள் வணங்கினீர்கள் என்று கேட்பார்கள். அவர் வந்து சொல்வாராக, சபாத்தன், 7 கடவுள்களை நான் வணங்கினேன். 7 கடவுள்கள் குர்ஆனில் அல்லாஹ் சொல்லுகிற யகூத்து வ யஊத்து வ நஸ்ர், லாத்து மனாத்து உஸ்ஸா, இந்த 6 கடவுள்களும் வானத்தில் இருக்கிற ஒரு கடவுளையும் நான் வணங்குகிறேன், 7 கடவுளை நான் அழைக்கிறேன் என்று பதில் சொல்லுவாராம். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சிரித்துக் கொண்டே கேட்பார்கள், அந்த கடவுள்களில் உங்களுடைய உள்ளத்திற்கும் இறையச்சத்திற்கும் உங்களுடைய ஆசைக்கும் எந்த கடவுள்களை நீங்கள் அதிகமாக அழைப்பீர்கள், கருதுவீர்கள்? இறையச்சத்திற்கு தகுதியுள்ள கடவுளாக நீங்கள் யாரை கருதுவீர்கள் என்று கேட்கும்போது சொல்லுவார், வல்லதி சமா, வானத்தில் இருக்கக்கூடிய அந்த இறைவனைத்தான் எனது இறையச்சத்திற்குரிய தகுதிமிக்க கடவுளாக நான் கருதுகிறேன் என்று சொன்னார். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் விளங்கிக் கொள்வார்கள். இவர்கள் வெகு சீக்கிரம் இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்வார்கள். இவர்களுடைய உள்ளங்கள் அதற்கான பக்குவங்களை பெற்றிருக்கிறார்கள், உணர்ந்திருக்கிறார்கள். கடவுள்களின் தகுதி யாருக்கு என்பதை விளங்கி வைத்திருக்கிறார்கள். சொல்வார்கள், அல்லத்துக்க கலிமத்தை, உங்களுக்கு நான் ரெண்டு கலிமாக்களை கற்றுத் தருவேன். லவ் அஸ்லம்த, நீங்கள் இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டால் உங்களுக்கு நான் ரெண்டு கலிமாக்களை கற்றுத் தருவேன் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு சொல்லிக் கொடுத்திருந்தார். அதே போன்றவர்கள் கிட்டத்தட்ட சைபருடைய தினத்திலே தான் அவர்கள் இஸ்லாத்தை ஏற்க முன் வருகிறார்கள். இம்ரான் ஹுசைன் அவர்களும் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய கரத்திற்கு இஸ்லாத்தை ஏற்றதும் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கொடுத்த அந்த வாக்கை பெருமானாரிடத்திலே கேட்பார்கள். யாரும் கூறலாம், எங்களுக்கு ஒரு துஆவை நீங்கள் கற்றுத் தருவதாக சொன்னீர்களே, இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டால் ஒரு துஆக்களை சொல்லித் தருவதாக சொன்னீர்களே. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுவார்கள், அல்லாஹும்ம அல்ஹிம்னி ருஷ்தி. இந்த துஆவை நீங்கள் அதிகம் அதிகம் ஓதி வாருங்கள், நம்மளுடைய உள்ளங்கள் பிரகாசமாக இருக்கும், நம்மளுடைய கல்புகள் அது விசாலமாக இருக்கும். நம்மளுடைய உள்ளங்களை பரிசுத்தப்படுத்துவதற்காக வேண்டியே பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இது போன்ற துஆக்களை நமக்கு கற்றுத் தருகிறார்கள். அல்லாஹும்ம அல்ஹிம்னி ருஷ்தி வஅஅத்னி மின் ஷர்ரி நஃப்ஸி, என்னுடைய நஃப்ஸுக்கு ஏற்படக்கூடிய தீங்கிலிருந்து இறைவா என்னை நீ பாதுகாப்பாயாக. இந்த ரெண்டு கலிமாவை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கற்றுத் தருகிறார். அருமையான தாய்மார்களே, பிள்ளைகளுடைய உள்ளங்களை நாம் கட்டுப்படுத்த வேண்டியது இருக்கிறது. இஸ்லாத்தை சொல்வதற்கும் பெருமானார் மீது உண்டான பிரியத்தை நமது பிள்ளைகளின் உள்ளங்களிலே ஏந்த செய்வதற்கும் அவர்களுடைய கல்விகளிலே நிறைய மாற்றங்கள் பாதிப்புகள் ஏற்பட்டிருக்கிறது. நிறைய அவர்கள் திசை திருப்பப்படுகிறார்கள். சிந்தனையால், அவர்களுடைய அறிவுகளால் இப்படி பல்வேறு நேரத்தை நமது பிள்ளைகள் கழித்துக் கொண்டிருக்கிறார்கள். அவர்களுடைய உள்ளங்களை நாம் கட்டுப்படுத்துவதற்கு இது போன்ற துஆக்கள் மிக உறுதுணையாக இருந்திருக்கிறது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி தந்திருக்கிறார்கள், உள்ளங்கள் ஸ்திரப்படுத்துவதற்கு, நம்மளுடைய கல்விகள் தயாராகுவதற்கு, இறையச்சத்திற்கு இது போன்ற துஆக்கள் மிக உதவியாக இருந்திருக்கிறது. அருமையான பெருமக்கள், நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அதிகம் அதிகம் ஓதிய பிரார்த்தனை எழுதுகிறார்கள். அல்லாஹும்ம ஆத்தி நஃப்ஸி தக்வாஹா இறைவா என்னுடைய உள்ளத்திற்கு நீ இறையச்சத்தை நீ தருவாயாக. வஸக்கிஹா, அந்த உள்ளத்தை நீ பரிசுத்தப்படுத்து. அன்த கைரு மன் ஸக்காஹா, நீ பரிசுத்தப்படுத்துவதில் மிகச் சிறந்தவனாக இருக்கிறாய் என்கிற துஆக்களை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஓதுவார்கள். இன்றைக்கும் கூட நமது பிள்ளைகள் அதிகம் ஓதுகிற துஆக்களை நாம் பார்க்கிறோம். அல்லாஹும்ம அன்இஸ்னா வஜ்புர்னா வஹ்தினா லிசாலிஹில் அஅமாலி வல் அஹ்லா இன்னஹு லா யஹ்தி லிசாலிஹா இல்லா அன்த. பெரும்பாலும் நம்மிடத்திலே பிள்ளைகள் நிறைய சேட்டை செய்கிறார்கள், வீட்டிலே நிறைய அவர்களுடைய தொல்லைகள் தாங்க முடியவில்லை என்று வருகிற தாய்மார்களுக்கு இந்த வார்த்தையை தான் நாம் கொடுக்கிறோம். இந்த துஆக்கள் பிள்ளைகளுடைய உள்ளங்களிலே நிறைய மாற்றத்தை ஏற்படுத்துகிறது. நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நமது உள்ளங்களை சரி செய்வதற்கும் பரிசுத்தப்படுத்துவதற்கும் துஆக்களை மிகப்பெரிய ஒரு ஆயுதமாக கையாண்டார். உண்மைதானே? இறையச்சத்தை போதிப்பதற்கும் இறை வர்க்கத்தை பெற்றுத் தருவதற்கும் இறைநேச செல்வர்கள் எல்லாம் அந்த காரியத்தை தான் முதலிலே செய்வார்கள். மார்க்க ஞானங்களை ஊற்றுவதற்கு முன்பாக பாத்திரம் அது காலியாக இருக்க வேண்டும், பாத்திரம் சுத்தமாக இருக்க வேண்டும் என்று சொல்லுவார்கள் இல்லையா? தீனுல் இஸ்லாத்தை, ஷரியத்தை, இந்த மார்க்கத்தின் சட்டங்களை நாம் எவைகளுக்கு ஒப்பிடுகிறோம்? நாம் அருந்துகிற பாலுக்கு ஒப்பிடுகிறோம். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மேராஜுடைய தினத்திலே இரண்டு கிண்ணங்கள் தரப்பட்டு மதுவும் பாலும் தரப்பட்ட போது பாலை கைது வைத்தார்கள் அல்லவா? இப்ப நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்வார்கள், நீங்கள் சரியான கேள்வி செய்திருக்கிறீர்கள் என்று சொல்வார்கள். பால் அது மிக பரிசுத்தமானது. அதை சுத்தமான ஒரு பாத்திரத்திலே ஊற்றி வைத்தால் தான் இந்த பால் கெட்டு போகாமல் இருக்கும். நாம் ஊற்றி வைக்கக்கூடிய பாத்திரத்திலே ஒரு புது அழுக்கு இருக்கக்கூடாது. அதுபோன்றுதான் நம்மளுடைய உள்ளங்கள் இந்த மார்க்கத்தையும் தீன் இஸ்லாத்தையும் இறையச்சத்தையும் நாம் உள்ளத்திலே கொள்ள வேண்டும் என்று சொன்னால் அந்த உள்ளங்கள் முதலில் பரிசுத்தமாக வேண்டும். இறைநேச பெருமக்கள் அதற்குத்தான் பயிற்சிகளை நமக்கு தருவார்கள். உள்ளங்களை சுத்தம் செய்வதற்கும் அதற்கு தாரக மந்திரமாக ஒரு வார்த்தையை சொல்லுவார்கள். அத்தஹ்லியத்து கபில தஹ்லியா என்று சொல்வார்கள். உங்களுடைய உள்ளங்களை அலங்கரிப்பதற்கு முன்பாக உள்ளங்களை நீங்கள் காலி செய்து கொள்ளுங்கள், சுத்தம் செய்து கொள்ளுங்கள் என்று சொல்வார்கள். உண்மைதானே? நாம் நமது உடலை சுத்தம் செய்வதற்கு பிறகுதான் நம்மை நாம் அலங்கரித்துக் கொள்கிறோம் இல்லையா? சுத்தத்திற்கு முன்பாக அலங்காரங்கள் ஒரு பெரிய காட்சியை மாற்றத்தை ஏற்படுத்துவது கிடையாது. உடல் சுத்தமாக இருப்பதை போல உள்ளங்கள் நமக்கு சுத்தமாக வேண்டும். சந்திக்கும் அந்த ஆன்மீக சிந்தனை, அந்த ஆன்மீகத்தின் மீதான ஒரு தேட்டம் நமது பிள்ளைகளுக்கு அது எப்படி கிடைக்க செய்ய வேண்டும் என்பதிலே நாம் யோசிப்பதற்கு கடமைப்பட்டிருக்கிறோம். நிறைய ஆன்மீக குடும்பங்களை நீங்கள் பாருங்கள். தரிசனத்தினுடைய இறைநேச செல்வங்களுடைய தொடர்ந்து இருக்கக்கூடிய குடும்பங்களை பாருங்கள். அகலாக்குகளை தனியாக அவர்களுக்கு சொல்லித்தர வேண்டியதில்லை, அதவுகளை அவர்களுக்கு தனியாக போதிக்க வேண்டியதில்லை. அவர்களுடைய உள்ளங்கள் சுத்தமாக இருக்கிறது. ஆட்டோமேட்டிக்காக அவர்கள் நற்குணமுள்ளவர்களாக வாழ்கிறார்கள், இறையச்சம் உள்ளவர்களாக வளர்கிறார்கள். நமது பிள்ளைகளுடைய இதயங்கள் பரிசுத்தமாகிவிட்டால் நாம் நிறைய சிரத்தை எடுத்துக் கொள்ள வேண்டியிருக்கிறது. பிள்ளைகளுக்கு மார்க்கத்தை சொல்வதற்கும் அல்லாஹ் ரசூலுடைய அச்சத்தை அவர்களுக்கு போதிப்பதற்கும் நிறைய நாம் சிரமப்பட வேண்டியிருக்காது. சங்கைக்குரிய தாய்மார்கள் கருத்தில் கொள்ள வேண்டும். நாங்கள் வளர்கிற போது எங்களுடைய வளர்ப்புகள் அப்படித்தான் இருந்தது. எங்களுடைய வீடுகளுடைய சூழல்கள் வீட்டு சூழல்கள் அப்படித்தான் அமைந்திருந்தது. எங்களுடைய மூதாதையர்கள், எங்களுடைய பாப்பாவுடைய பெற்றோர்கள், உமாவுடைய பெற்றோர்கள் எல்லாம் அந்த தீன இஸ்லாத்தினுடைய அந்த பாரம்பரிய அடையாளங்கள் அவர்கள் போது இருப்பார்கள். நாங்கள் புத்தகத்தை பார்த்து துஆக்களை மனனம் செய்ததை விட எங்கள் பெற்றோர்கள், மூதாதையர்கள் அவர்களுடைய நாவிலிருந்து வெளிவந்த அந்த துஆக்களை வார்த்தைகளைத்தான் நாங்கள் மனனம் செய்திருக்கிறோம். நாங்கள் கிதாபுகளை மனனம் செய்வதற்கு முன்பாக ஐவேளை தொழுகைக்கான துஆக்கள் எங்களுடைய உள்ளத்திலே பதிந்திருந்தது. எங்கள் கிதாபுகளை பார்க்கிற போது மிக இலகுவாக எங்களுக்கு இருந்தது. அதற்கான சூழல்களை வீடுகளிலே ஏற்படுத்தி வைத்திருந்தார்கள் மூதாதையர்கள். சங்கைக்குரிய பெருமக்களே, இன்றைக்கு நம்மளுடைய வீட்டு சூழல்கள் போது அல்குர்ஆன் ஷரீஃபை நமது பிள்ளைகளின் நாவுகளிலே கொண்டு வருவதற்கு எவ்வளவு சிரத்தை எடுக்க வேண்டியிருக்கிறது. வீட்டு சூழல், வீடுகளிலே தீன் இல்லை, தீன் மனம் கவரக்கூடிய இல்லங்களாக நமது இல்லங்கள் இல்லை, முசல்லாக்கள் இல்லை, தஸ்பீஹ்கள் இல்லை. இதையெல்லாம் கழிக்கக்கூடிய எல்லா பொருட்களும் நமது இல்லங்களிலே இருக்கிறது. நமது வரை நான் சொல்லவில்லை, பல ஊர்களில் நான் சொல்கிறோம், பல ஊர்களில் நாம் பார்க்கிறோம். அருமையான தாய்மார்களே, இன்றைய காலத்தின் அவசிய தேவையாக இருக்கிறது. நமது பிள்ளைகளுடைய போக்குகளை கொஞ்சம் கட்டுப்படுத்த வேண்டிய கடமை நமக்கு ஏற்படும். உள்ளத்தால் அவர்கள் தயாராகிவிட்டால், கல்விகளை நாம் சரி செய்து விட்டால் அவர்களுடைய ஈமானிய வாழ்க்கை அது பிரகாசமாக மாறிவிடும். பெரியவர்களை மதிக்க கற்றுக்கொள்வார்கள், அசியாக்களை மதிக்க கற்றுக்கொள்வார்கள். இல்லங்களுக்கு பெரியவர்களுடைய வருகைகள் இருக்க வேண்டும். மூத்த ஆணும் பெரியவர்களுடைய வருகைகள் அவர்கள் வீட்டிற்கு இருக்க வேண்டும். அப்போதுதான் அவர்களுடைய தோற்றங்களை பார்க்கிற போதுதான் நமது பிள்ளைகளுக்கு ஒரு அச்ச உணர்வு ஏற்படும். அவர்களுக்கு நாம் சொல்ல வேண்டும், தலைப்பாகை அணிந்திருப்பார்கள், நீல ஜிப்பாக்களை அணிந்திருப்பார்கள். அவர்களுடைய தோற்றங்களை பார்க்கிற போது நமக்கு பயம் வரும் அல்லவா? அதுபோன்ற வருகைகள் நமது குடும்பங்களுக்கு இருக்க வேண்டும். சொல்லக்கூடிய தாய்மார்கள் வீடுகளுக்கு அழையுங்கள். அதுபோன்ற மக்களினுடைய தொடர்பு கலந்த ஒரு பிள்ளைகளை ஆக்குங்கள், ஏற்படுத்துங்கள், உருவாக்குங்கள். நிச்சயம் அவர்கள் சாலிஹான பிள்ளைகளாக வருவார்கள். நிச்சயம் அவர்கள் இறைச்சூழ்ந்த ஒரு குடும்பத்தை அவர்கள் வாக்களிக்க முடியும். சங்கைக்குரிய பெருமக்களை, இது இன்றைக்கு தேவையான ஒரு விஷயமாக. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த முயற்சிகளை தான் கையெழுத்தார்கள். சஹாபாக்களுடைய உள்ளங்களை அவர்கள் வந்திருந்தார்கள், அவர்களுடைய கல்விகளை அவர்கள் ஆக்கிரமித்தார்கள். பெருமானாருடைய கண்ணளவுக்கு அவர்கள் கட்டுப்பட்டு நடந்தார்கள் என்று சொன்னால் அவர்களுடைய உள்ளத்தால் பெருமானாருடைய சபையில் அவர்கள் மண்டியிட்டு கிடந்தார்கள். ஒரு சின்ன உள்ளத்திலே தடுமாற்றங்கள் ஏற்பட்டாலும் கூட பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஆசீர்வாதம் கொடுப்பார்கள். அவர்கள் ஹதீஸ்களை பார்க்கிறோம் அல்லவா? திடீரென ஒரு சஹாபி வருவார், பெருமானாருடைய சபையிலே இத்தனை பிஸ்ஸினா, நான் விபச்சாரம் செய்ய வேண்டும், எனக்கு அனுமதி தாருங்கள் என்று கேட்பார். சஹாபாக்கள் பெருமானாருடைய சபையில் அமர்ந்திருக்கிறார்கள். அவர் பற்றியான இந்த செயல்களை அந்த சபையில வந்து கேட்பார். எல்லோரும் சீறி பாய்வார்கள். எந்த சபையில வந்து என்ன கேள்வி கேட்கிறார், என்ன காரியத்திற்கு அவர் அனுமதி கேட்கிறார், எல்லா மக்களும் வேகத்தோடு பார்ப்பதற்கு முன் வருவார்கள். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அமைதிப்படுத்துவார்கள் எல்லோரையும். இவர்களுடைய உள்ளங்களை சரி செய்ய வேண்டியிருக்கிறது. நீங்கள் அமைதியாக இருங்கள், அவரை நெருங்கி வர சொல்லுங்கள், இதனை நெருங்கி வாருங்கள். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நெருங்கி வந்ததும் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பக்குவப்படுத்துவார்கள். நீங்கள் என்ன காரியத்தை கேட்க இருக்கிறீர்கள்? விபச்சாரம் செய்ய வேண்டும். நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கொஞ்சம் யோசித்து பாருங்கள். நீங்கள் இது ஒரு காரியத்தை உங்களுடைய தாய்க்கு நீங்கள் விரும்புவீர்களா? நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்கிறார். இது உங்களுக்கு தாய்க்கு இது போன்ற ஒரு செயல் நடந்தால் நீங்கள் ஏற்றுக்கொள்வீர்களா? லாபமாகி அவர் சொல்லலாம். நீங்கள் இருக்கக்கூடிய உங்களுடைய மகனுக்கு இது போன்ற ஒரு காரியம் நடப்பதை நீங்கள் விரும்புவீர்களா? லாபமாகி அவர் அது உங்களுடைய சகோதரிக்கு இது போன்ற ஒரு செயல் நடப்பதை நீங்கள் விரும்புவீர்களா? லாபமாகி அவர். சகிக்குரிய பெருமக்களே, ஒரு உணர்ச்சியினுடைய தடுமாற்ற சூழல், அந்த உணர்ச்சிகளின் தடுமாற்றத்தின் போது அவர்களை கொஞ்சம் நிதானப்படுத்தி அவர்களுடைய உள்ளங்களிலே யோசிக்க வேண்டிய, நிதானத்தோடு பக்குவப்படுத்த வேண்டிய சில செய்திகளை நாம் அவர்களுக்கு சொல்லி புரிய வைத்துவிட்டால் அவர்கள் அமைதியாகி விடுவார்கள்.
ஒரு காலமும் இது போன்ற அருவருக்கத்திற்கு காவியம் பக்கமாக இஸ்லாமியர்கள் திரும்பாது. நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த கற்றல் முறையை இந்த உம்மத்திற்கு போதித்து தருகிறார்கள். சங்கைக்குரிய பிள்ளைகளை, பெற்றோர்களே, நமது பிள்ளைகளுடைய உள்ளங்கள் தடுமாறுகிற போது, நமது பிள்ளைகளுடைய வாழ்க்கை வழிகள் மாறி செல்கிற போது அவர்களை கண்காணித்து, அவர்களை ஆசுவாசப்படுத்தி, அவர்களுடைய உடல் தேவை என்ன என்பதை அறிந்து, அவர்களுடைய உள்ளத்தின் தேவை என்ன என்பதை அறிந்து எல்லா தேவைக்கும் மார்க்கம் ஒரு வழிவகைகளை தந்திருக்கிறது. ஹலாலான அங்கீகரிக்கப்பட்ட ஒரு முறைகளை இஸ்லாம் நமக்கு சொல்லித் தந்திருக்கிறது என்கிற ஒரு பக்குவத்தை நாம் பிள்ளைகளுக்கு போதித்து தவறு விட்டோம் என்று சொன்னால் பிறகு காலத்திற்கும் நாம் அவர்களை நாம் திரும்ப செய்ய முடியாது. இந்த இஸ்லாத்தின் பக்கம், இந்த இஸ்லாத்தின் கொள்கைகளை பெருமானாருக்கான அந்த உள்ளத்தை, இறையச்சத்தை நமது சந்ததியினருடைய வாழ்க்கையை நாம் பார்க்க வேண்டும் என்று சொன்னால் இறையத்தால் உள்ளத்தால் அவர்கள் நிறைய மாற்றப்பட வேண்டும். இது போன்ற நிலைகளுக்கு நாம் நிறைய முயற்சி வேண்டும். பெருமக்களை, நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காட்டி தந்திருக்கக்கூடிய உன்னதமான ஒவ்வொரு ஒழுக்கமும் வழிவகைகளும் அவர்கள் பெரிய ஒரு மாற்றத்தை நமக்கும் நம் குடும்பத்திற்கும் சமூகத்திற்கும் ஏற்படுத்தி தரும். வல்ல நாயன் அது போன்ற ஒரு உயர்ந்த ஒரு வாழ்வையை
நிறைவேற்றுகிறேன்.
வாழ்வார்கள்.